இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஆனி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போறோம். இந்த ஆனி மாதம் முழுவதுமே ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்ன மாதிரியான மாற்றங்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வகையில் இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா கடகம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதம் என்ன மாதிரியான மாற்றங்களை நீங்க கண்கூடா பார்க்க போறீங்க அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். இந்த ஆனி மாதம் கடகராசி நேயர்களுக்கு முக்கியமாக பார்க்கும் பொழுது உங்களுடைய பேச்சின் காரணமாக அதிக பிரச்சனைகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டமும் இருக்கு, அதே நேரத்தில் உங்களுக்கு ஆபத்து சேர்ந்து வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கடகராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதே போல என்ன மாதிரி விஷயங்களில் இருந்து ஆபத்து வரப்போகுது அப்படிங்கிறத வாங்க இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து பயனடையலாம். ஸோ கடகராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயனடைங்க. இந்த ஆனி மாதம் முழுவதுமே கடகராசி நேயர்களுக்கு என்ன பலன் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். விசுவாசுவ வருடம் ஜூன் 15ஆம் தேதி முதல் ஜூலை 16ஆம் தேதி வரையிலான ஆனி மாதத்தில் கடகராசி நேயர்களுக்கு கிடைக்க போகும் பலன்கள், அதிர்ஷ்டங்கள், அதே போல எந்த மாதிரி விஷயங்களில் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். உத்தராயணத்தின் 6வது மாதமாக கடைசி மாதம் பார்த்தீங்கன்னா ஆனி மாதத்தை சொல்லப்படுது. பொதுவாகவே மாதாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்களின் மாற்றத்தை வைத்து கணிக்கலாம். சூரியன் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வதை வைத்து இந்த மாத பலனை நிர்ணயம் செய்யலாம். இந்த ஆனி மாதத்தில் மேச ராசியில் சுக்கிரனும் மிதுனத்தில் புதன், குரு மற்றும் சூரியன் ஆகிய 3 கிரகங்களும் இருக்கின்றனர். சிம்மத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய், கேது கிரகங்கள் இருக்கின்றனர். கும்பராசியில் சனி மற்றும் ராகு இருக்கின்றனர். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுவில் எல்லா கிரகங்களும் அடங்கி இருக்கின்றனர். இதனால கடகராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதம் முழுவதுமே நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக மாறலாம். அதே போல அதிகப்படியான சக்திகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்க எந்த அளவுக்கு முயற்சி போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி தேடி வரலாம். ஜூன் 22ஆம் தேதி புதன் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு போகிறார். 29ஆம் தேதி சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு ஆட்சியாக போகிறார். இந்த ஆனி மாதத்தில் இவை இரண்டும் தான் மிகப்பெரிய கிரக மாற்றமாக உங்களுக்கு ஏற்படும். மற்றபடி பார்த்தீங்கன்னா அனைத்து வருட கிரகங்களும் அந்தந்த இடத்தில் இருக்கின்றனர். ஸோ கடகராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கடகராசில புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட கடகராசியில் இருக்கின்றனர். அதாவது இதனுடைய ராசியின் அதிபதி பார்த்தீங்கன்னா சந்திரன் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமாக சொல்லப்படுது.
வருட கிரகங்கள் உங்களுக்கு ஏற்றவாறு இல்லை அப்படின்னு சொல்லலாம். 12ஆம் இடத்தில் குரு மறைந்திருக்கிறார். சனி ராகு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்திலும் கேது 2ஆம் இடத்திலும் இருக்கிறார். ஆனால் மாத கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களை வைத்து மாத பலன்களை சொல்லலாங்க. அந்த வகையில் கடகராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதம் முழுவதுமே எந்த மாதிரி விஷயங்களில் வெற்றிகள் காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார். அதே போல 11க்கு அதிபதி 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இதனால கடகராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கலாம். ஆனால் வேலைக்கு உண்டான சம்பளம் கிடைக்காது. ஜூன் 29ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனும் 11ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று போகிறார். இதன் மூலமாக கடகராசினியர்களுக்கு நிச்சயமாக நீங்க நினைத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றியாக மாறலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். உங்களுடைய ஆசைகள் பூர்த்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆனி மாதம் கடகராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக அமையலாம். அதே போல செலவுகள் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது 12க்கு அதிபதியான புதன் உங்களுடைய ராசியில 12ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று இருக்க போகிறார். இதனால கடகராசி நேயர்களுக்கு ஒரே வாரத்தில் உங்களுடைய ராசியிலே வந்து அமர்கிறார். இதன் காரணமாக பார்க்கும் பொழுது ராசியின் அமரக்கூடிய இந்த காலகட்டத்தில் சிறு சிறு செலவுகள் உங்களுக்கு அதிகமாக மாறலாம். அதாவது அதிகமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனால செலவுகள் செய்யும் போது கடகராசி நேயர்கள் கொஞ்சம் நிதானமா பார்த்து செய்யலாம். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு அதிபதியும் 12ஆம் இடத்தில் போவதால் தேவையில்லாத செலவுகள் கண்டிப்பா ஏற்படலாம். ஸோ பணத்தை செலவு செய்யும்போது கடகராசி நேயர்களுக்கு அலட்சியம் இல்லாமல் கவனம் கண்டிப்பா அவசியம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அனைத்துமே உங்களுக்கு சுப செலவுகளாக மட்டுமே இருக்க போகுது. இதனால கடகராசி நேயர்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. வண்டி வாகனங்களில் செல்லும் போது கடகராசி நேயர்களுக்கு அதீத கவனம் கண்டிப்பா அவசியம். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் பேச்சில் கொஞ்சம் கடினம் ஏற்படலாம். குடும்பத்தில் இதனால சிறு சிறு சலசலப்புகள் உண்டாகலாம். 2ஆம் இடத்தில் கேது அமர்ந்திருக்கிற இந்த காரணத்தினால் நீங்க சொல்ல வருவதை பிறர் புரிந்து கொள்ள மாட்டார்கள். இதனால மிகப்பெரிய பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கிறது. ஸோ இந்த ஆனி மாதம் கடகராசி நேயர்கள் உங்களுடைய பேச்சை கட்டுப்படுத்தி வைப்பது உங்களுக்கு மிகுந்த நல்லதாக இருக்கலாம். அஷ்டமத்தில் சனியுடன் சேர்ந்து ராகு இருப்பதால் மிகப்பெரிய பாதிப்புகள் உங்களுக்கு வரலாம். அதாவது வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது எச்சரிக்கை அவசியம். அதே போல தொலைதூர பயணங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க கட்டாயம் தவிர்க்கலாம். ஸோ முடிந்த அளவுக்கு கடகராசினியர்கள் இந்த மாதிரி விஷயங்களை பின்பற்றி நடக்கலாம். அதே போல எந்த மாதிரி விஷயங்களில் உங்களுடைய பணத்திற்கு தட்டுப்பாடு வரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது தேவையில்லாமல் எதிலும் சென்று அதிகமாக பணத்தை போடுவதை முதல்ல நீங்க தவிர்க்கலாம். ஏதாவது முதலீடு விஷயத்தில் செய்யும் பொழுது இந்த மாதிரி பண விஷயமா இருந்தால் கண்டிப்பாக ஒரு முறைக்கு பல முறை நீங்க யோசித்து செய்யலாம். இந்த மாதிரி நீங்க யோசித்து செய்யும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்க தவிர்க்கலாம். வேலை செய்பவர்களுடன் மிகுந்த கவனம் அவசியம். எதிர்பாலினத்தவர்களுடன் பழகும்போது ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பேச்சில் கவனம் அவசியம். பணவரவில் பின்னடைவுகள் ஏற்படலாம். செவ்வாய் இருந்தாலும் கேது இருப்பதால் பணத்திற்கு தட்டுப்பாடு கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படும். அதனால இந்த ஆனி மாதம் மட்டுமே கடகராசினியர்கள் எந்த விஷயத்திலும் நீங்க முதலீடு செய்யாமல் இருப்பதே உங்களுக்கு மிகுந்த நல்லதாக இருக்கலாம். அதே போல இந்த ஆனி மாதம் முழுவதுமே கடகராசினியர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எப்படி வெற்றியாக மாறப்போகுது அப்படிங்கிறத தெரிந்துக்கோங்க. செலவுகள் அதிகமாக இந்த மாதம் கட்டாயம் உங்களுக்கு இருக்கலாம். வரவுகள் பார்க்கும் பொழுது மிகவும் குறைவாக உங்களுக்கு இருக்க போகுது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றியாக மாறலாம். வேலைக்காக வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் கடகராசினியர்களுக்கு கண்டிப்பா ஏற்படும். அதே போல சந்திராஷ்டம நாட்களில் கடகராசினியர்கள் புதிய முயற்சிகள் இந்த மாதிரி பயணங்களை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. ஸோ சந்திராஷ்டம தினங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த நேரத்தில் மட்டுமே நீங்க அதீத கவனமுடன் அதீத ஜாக்கிரதையுடன் செயல்படலாம். ஸோ எந்த அளவுக்கு கடகராசினியர்கள் கவனமுடன் நிதானத்தை கடைபிடித்து செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்க முற்றிலும் தவிர்க்கலாம். ஸோ இந்த காலகட்டம் மட்டுமே நீங்க பார்த்து செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. சில தவிர்க்க முடியாத காரணத்தினால் கடகராசினியர்களுக்கு அடிக்கடி பயணங்கள் செல்லக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக உருவாகலாம். ஸோ இந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்காக ஒரு பரிகாரம் நீங்கள் செய்து பார்க்கலாம். அதாவது உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசு மாட்டுக்கு அகத்துக்கீரை கொடுத்து விட்டு செல்வது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு புதிய வேலை கூட கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் நிகழலாம். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடை, தடங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள் இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் அனைத்திற்குமே இதனால் ஒரு தீர்வு கூட கிடைக்கலாம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த ஆனி மாதம் முழுவதுமே கடகராசினியர்கள் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பின்பற்றி செயல்படலாம். ஸோ முக்கியமாக கடகராசினியர்கள் இந்த ஆனி மாதம் உங்களுடைய பேச்சை கட்டுப்படுத்தி வைப்பது அவசியம். அதே போல ஆபத்து வரக்கூடிய நேரத்தில் நீங்க கவனமுடன் செயல்படுவது நல்லதுங்க. எந்த அளவுக்கு நீங்க நிதானத்தை கடைபிடித்து உங்களுடைய அறிவாற்றலை பயன்படுத்தி நீங்க செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையை நீங்க கண்டிப்பா தவிர்க்கலாம்.
ஸோ கண்டிப்பாக இந்த ஆனி மாதம் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க பலனுக்கேற்றவாறு கடகராசி நேயர்கள் நடந்து கொள்ளலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த ஆனி மாதம் முழுவதுமே கடகராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதே போல் எந்த மாதிரி விஷயத்தில் ஆபத்து வரப்போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. கண்டிப்பாக கடகராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.